Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரையும் பார்த்தோன்னா மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா காட்டுங்களில் போயிட்டு தவம் புரிவாங்க. அந்த காட்டுங்களில் தவம் புரியும் போது சில மூலிகைகள் என்ன பண்ணுன்னா மக்கள் நலனுக்காக இந்த மூலிகைகள்லாம் ஏன் இந்த மாதிரி மக்களுக்கு நன்மை செய்யணுன்ற ஒரு ஆர்வத்துக்கு வந்திருக்குன்னா, இதுக்கு முன்னே ஒரு மனித பிறவியிலே கூட மகான் ஆனோம் ஞானி ஆகணும், 4 பேருக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு ஆத்மாக்களில் நம்ம இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டது கூட மூலிகையாக பிறந்திருக்கலாம். அப்போது ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துக்கு நோய் குணப்படுத்தக்கூடிய விஷயம், இல்லை மாந்திரிகத்துக்கு கணவன் மனைவி திருமண விஷயம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மூலிகைகள் பயன்படுது. அப்போ அதில் வந்து பார்த்தோன்னா அரிய வகை மூலிகை இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய காட்டுங்களில் நிறைய பார்த்தோன்னா இந்தானி கொல்லிமலை, கேரளா, ஆந்திரா, ஜலக்காமரை இந்த மாதிரி ஏகப்பட்ட நீர்வீழ்ச்சி காட்டுங்களில் மக்களுக்காக சில மூலிகைகள் படைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட மூலிகைகள் வந்து நம்ம கையாளும் போதும் நன்மை செஞ்சால் கண்டிப்பாக அந்த மூலிகை வந்து நமக்கு நன்மை உண்டாகும். தீங்கு செய்தால் கண்டிப்பாக நிச்சயமாக அந்த குடும்பத்துக்கு பலவிதமான தொந்தரவுகள் கொடுக்கும், ஏதாவது ஒரு விபரீதங்கள் நடக்கும். அதனால் எப்பவுமே மூலிகைகள் நன்மைக்கு பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அப்போது அப்படியேப்பட்ட மூலிகைகள் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கு காட்டுக்குள்ளே போயிட்டு எடுக்கக்கூடிய இது நம்ம அந்த மூலிகை எடுக்கிறதுக்கு முன்ன நம்ம ஃபஸ்ட்டு சுத்தமாக இருக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வந்து தூய்மையான எண்ணத்தோடு கொடுக்கணும். அந்த தூய்மையான எண்ணத்தில் கொடுக்கும்போது அந்த மூலிகைகள் அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ பயனுள்ளதாகும். எப்படி பிறந்த குழந்தை வந்து நம்ம குழந்தைய இருக்கும், அந்த குழந்தைக்கு நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுக்கும்போது அப்போ அந்த மூலிகை எப்படி அந்த குழந்தை நல்ல நல்ல விஷயமா நடந்து போயினே இருக்கும். அதே நம்ம அதை பண்ணு இதை பண்ணு கேட்டு அப்பாவை திட்டு அம்மாவை திட்டுன்னு சொன்னால் லாஸ்ட்டில் அடங்காத புள்ளி ஆயிரும். அப்படி வந்து நம்ம அதே மாதிரி தான் இந்த குழந்தைகள் எப்படி வளர்கிறதோ அதே மாதிரி தான் அந்த மூலிகைகள் பிறக்கும் போது குழந்தை மாதிரி அந்த மூலிகைகள் ஆரம்பம் நம்ம கையை தொட்டு எடுக்கும்போது நம்ம நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுக்கும்போது அது உள் வாங்கிக்கும். அந்த உள் வாங்கிட்டு நம்ம எடுத்து திரும்ப அது என்ன ஆகுனா மக்களுக்கு நம்ம என்ன பிரயோகம் பண்ணி என்ன ஜெபிச்சு கொடுக்குமோ அது வேலை செய்யும். அப்படியேப்பட்ட மூலிகைகள் வந்து பார்த்தோன்னா காட்டுங்களில், நிலத்துங்களில், இந்த மாதிரி கரையோரங்களில், ஆற்றுக்கரையில் இதில் வந்து நம்ம தேடி பிரம்ம முகூர்த்தத்தில் பௌர்ணமி, அமாவாசை, இல்லை வந்து தேய்பிறை அஷ்டமி, குரு வர, சுக்கர் வர, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாளில் எடுக்கக்கூடிய மூலிகை வந்து ரொம்ப அதீத சக்தி இருக்கும். புதிய வகை மூலிகை இது வந்து பார்த்தோன்னா நத்தச்சொடின்னு வாங்க. கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா தாதர் கட்டைன்னு வாங்க. இது வந்து பார்த்தோன்னா எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தோன்னா தாதர் கட்டை. இதை வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா மாடுக்கு வந்து இந்த பசு மாடு இருக்குது பாருங்கள், அந்த பசு மாட்டுக்கு எடுத்துன்னு போய் நிறைய போடுவாங்க. இது சாப்பிட்டா பால் வந்து என்ன ஆகும்னா அதிகமாக கறக்கும். இந்த தாதர் கட்டியை சாப்பிடும்போது பால்கள் வந்து அதிகமாக கறக்கும். அதனால் வந்து பார்த்தோன்னா கிராமத்தில் நிறைய கிடைக்கும். இது எடுத்துன்னு போய் நிறைய இது பண்ணுவாங்க. இதே நம்ம வந்து என்ன பண்ணுறோங்கன்னா இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பாருங்கள், பூமியில் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து தண்டு சிவப்பாகவும் இருக்கும், சிலது வந்து ஒயிட்டாகவும் இருக்கும், வெள்ளை கலர், பச்சை லைட்டாக இருக்கும், அது வந்து வெள்ளை, இது ரெண்டில் கிட்டத்தட்ட இருக்கும். இதே மாதிரி வந்து இன்னொன்று பார்த்தோன்னா சின்ன இதாக இலை இருக்கும், இதில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3-4 ரகம் இருக்குது இதில். இதிலே வந்து பார்த்தோன்னா சில பேர் இன்னொரு ரகம் இருக்கும், அதை வந்து பார்த்தோன்னா இந்த செடி கெட்ட அந்த நத்தை ஓட்டில் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துகிட்டு போய் இது கெட்ட வச்சாங்கன்னா அந்த ஓடு ஒடிஞ்சு நத்தை வெளியே வருன்றதெல்லாம் ஒரு செக் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த மூலிகைக்கு சக்தி அதிகம். இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து எப்போ வந்தோன்னா பௌர்ணமியில் வந்து பார்த்தோன்னா பௌர்ணமி குரு வார சுக்கிர வார அந்த டைமில் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 3:30லேருந்து 6க்குள்ளே இந்த மூலிகை முறைப்படி தண்ணி ஊற்றிட்டு காப்பு கட்டி இதுக்கு வந்து பார்த்தோன்னா காப்பு கட்டணும். காப்பு கட்டி அவல் பொறி கடலை தேன் ஊதுபத்தி வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுட்டு இந்த மூலிகை வந்து நம்ம முறைப்படி காப்பு கட்டி எடுத்துட்டு இதை வந்து நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். எல்லா மாந்திரிகனும் அந்த காலத்துலேருந்து இப்பயும் பயன்படுத்தினுக்கிறாங்க. இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா இந்த நத்தைச்சூரி என்ன பண்ணுறாங்க, வெள்ளை இல்லை சிவப்பு இல்லை கிட்டத்தட்ட ஒரு 3-4 கரம் மாநிறம் லைட்டாக இருக்கும். அந்த கலர்களை வந்து நீங்கள் எதாதானே எடுத்துக்கலாம். குரு வர சுக்கிர வர இந்த ஓரையில் வந்து நீங்கள் இதை முறைப்படி காப்பு கட்டி இது வந்து மாந்திரிகம் செய்கிறவர்கள் இல்லை ஜோதிடர் குறி சொல்பவர்கள் இந்த மாதிரி பூசேரிங்க இல்லை இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் இதை வந்து அந்த காலத்திலே வாக்கு பளித்தல் சொன்னதை செய்யும் நத்தைச்சுரின்னு வாங்க. அந்த சொன்னதை செய்யக்கூடிய விஷயம் இந்த மூலிகைக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றிட்டு கொண்டு வந்துடும். அவ்வளோ பெரிய விஷயம் இந்த மூலிகைக்கு ஆற்றல் உண்டு. இந்த மூலிகை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மைய அரைக்கலாம். மைய அரைச்சி நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை வந்து ஒரு மண் சட்டியில் எடுத்து உள்ளே வச்சு அதை வந்து நம்ம கீழே அடுப்பு கீழே வந்து என்ன பண்ணணும்னா வசி விறகு வெள்ளை குச்சியில் போட்டு எரி விடணும். எரி வச்சு எரி விட்டு இதுக்கு வந்து நம்ம மொத்தமாக கரிக்கணும். கறிக்கிட்டு இது கூட வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த சாம்பலை கல்வத்தில் போட்டு இது கூட வந்து பார்த்தோன்னா நம்ம கோரோசனை, கஸ்தூரி, புனுகு, ஜவ்வாது, அரகஜா, சிவப்பு சந்தனம் பொடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சந்தனம் ஒரிஜினல் சந்தனக்கட்டை பொடி, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பூரா வந்து நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். டூப்ளிகேட்டு போட்டால் வேலை செய்யாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா கோரோசன்லாம் கிராம் வந்து 3000லேருந்து 5000 6000 வரையும் போயினுக்குது. புணுகெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஹெவி ரேட். அந்த மாதிரி ஒரிஜினல் போடணும். நீங்கள் நாட்டு மருந்துகளை போய் 30 ரூபாய்க்கிறதெல்லாம் வாங்கி போட்டால் வேலை செய்யாது. ஒரிஜினல் வாங்கி போட்டு நல்லா மையை அரைச்சிட்டு இந்த மையை அரைச்சிட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா தினமும் இதை நெத்தியில் யார் ஒருத்தர் தினமும் வச்சுட்டு போகிறாங்களோ இதில் நம்ம நெத்தியில் வச்சுட்டு இப்போ ஒரு தொழிலுக்கு வராங்கன்னு வச்சுக்க, தொழில் வசி வந்து பார்த்தோன்னா தொழிலுக்கு முன்னார் இன்னார் தொழில் வசிய ஜனதன வசி மோகன ஆகர்ஷணம் போட்டு அவங்க தினமும் நெத்தியில் வச்சுன்னு போனாங்கன்னா இந்த மையை நம்ம என்ன சொன்னோமோ அதை உள்வாங்கி அது அவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் நல்லா நடக்கும். அதே மாதிரி ஜனவசி உண்டாகும். கடை வச்சுன்னுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அஷ்டபந்தம் போட்டு அந்த அஷ்டபந்தத்தில் இந்த மையை தடவி அந்த இடத்துல மாட்டிடலாம். இல்லை பணம் வரக்கூடிய குடுவை கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குடுவுக்குள்ளே இந்த மூலிகை இன்னும் வசி சம்மந்தப்பட்ட மூலிகைலாம் வச்சு குடுவை கட்டி தொழில் வசி, ஜனவசி, தனவசி அந்த 3 விஷயங்கள் பண்ணி அந்த இடத்துல வச்சுன்னு வந்தாங்கன்னா நிச்சயம் பார்த்தோன்னா அந்த இடத்துல தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். அதே போல் வந்து பார்த்தோன்னா இந்த மைய தினமும் யார் ஒருத்தர் நெத்தியில் வச்சுன்னுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சகலமும் வேலை செய்யும், சகலமும் வேலை செய்யும். அதே மாதிரி குறி சொல்கிறவங்க இருந்தால் குறி நல்ல வாக்கு பழித்தல் இருக்கும். அதே மாதிரி ஜனவசி உண்டாகும், தனவசி உண்டாகும். அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இந்த ஜோதிடர்கள் வாக்கு பலித்துக்கெல்லாம் முக்கால்வாசி இதை வந்து வெள்ளி தாயத்தில் போட்டு இதை கூட வெள்ளை இருக்கேன் இந்த மாதிரி இன்னும் வெள்ளை குண்டு மணிலாம் போட்டு வலது கையில் கட்டிக்குவாங்க. அந்த காலத்து மந்திரவாதிகள்லாம் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. இல்லை ஒரு கொம்பு மேலே ஒரு இதில் கூட போட்டு இதை வச்சுக்குவாங்க. இதை வச்சிங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆகுன்னா, நம்ம என்ன மனசுக்குள்ளே நம்ம நினச்சி சொல்கிறோமோ அது நிச்சயம் அது பலன் அடையும். எப்படியாப்பட்ட மந்திரவாதி இருக்கட்டும், சாமி இருக்கட்டும், குறி சொல்கிறோம் எல்லாருமே இந்த மூலிகை பயன்படுத்தலாம். அனைவரும் இந்த மூலிகை பயன்பட நிச்சயம் வெற்றி உண்டாகும். அதே மாதிரி இந்த வீட்டுங்களில் வந்து நிறைய பேருக்கு பணம் பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை தொழில் வசியால் ரொம்ப நிம்மதியே இல்லை, ஏதோ ஒரு வேளை நம்ம வேலைக்கு போகிறோம் அங்கே தடைப்பட்டுறோம், இல்லை ஒரு விஷயம் பேச போகிறோம் இங்கே தடை வந்துடும். அப்படிப்பட்டவங்களும் பார்த்தோன்னா இந்த மூலிகை வந்து நீங்கள் கழுத்தில் வந்து இந்த மூலிகை கூட வெள்ளை இருக்க கொஞ்சம் எதனா பிசுறு போட்டுக்கலாம், வெள்ளி அந்த மாதிரி வெள்ளி தாயத்திலே போட்டு நம்ம கழுத்தில் போட்டுக்கணும்னா நம்ம நினைத்ததை நிறைவேறும், சொன்ன வாக்கு பலிக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இந்த வேரை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா வடக்கு போகிற வேரை மட்டும் எடுத்துக்கலாம், இல்லை செடி முழுதும் ஒரு துண்டு, ஏன்னா முழுசும் தாயத்தில் போட முடியாது. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம தொழில் வசியம், இப்போ நிறைய பேர் தொழில் நல்லா நடக்கணுன்றவங்க கூட இதுக்குண்டான தொழில் வசியம் சக்கரம் எழுதி அதுக்குள்ள வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த சக்கரத்தில் மை தடவி இந்த வேரை வச்சு நம்ம சுருட்டி போட்டு நம்ம கழுத்தில் கட்டிட்டு போனோம்னா தொழில் நல்லா நடக்கும். இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அவங்களாம் இந்த மாதிரி மூலிகை பயன்படுத்தலாம். ரியல் எஸ்டேட்டு, இந்த புரோக்கருங்க, இந்த எல்லா எப்படியாப்பட்ட பெரிய பெரிய தொழில் அதிபரும் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதை வந்து யாருனாலும் வெள்ளி தாயத்தில் பயன்படுத்திக்கலாம். அந்த வெள்ளி தாயத்தில் பயன் பண்ணும்போது வசி சக்தி அதிகம் இருக்கும். அதே மாதிரி நம்ம சொல்கிற வாக்கு பலித்தல் இருக்கும். அதே மாதிரி நம்ம நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய விஷயம் இருக்குது இந்த மூலிகைக்கு. ஏன்னா இது கூட வந்து நீங்கள் இன்னும் ஒரு மூலிகை கூட சேர்த்து போட்டுக்கலாம், வெள்ளை இருக்கும் போட்டுக்கலாம், எல்லாத்துலேயும் வெள்ளை இருக்கும், இதுவும் சென்னை மூணும் ஜாயின் பண்ணி போட்டால் கூட வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து தொழில் வசியம் சம்மந்தப்பட்ட எந்திரங்களுக்கு, குடுவைகளுக்கு, மைகளுக்கு இதுக்கு எல்லாமே பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதே வந்து பார்த்தோன்னா சில வீட்டுங்களில் வந்து பார்த்தோன்னா கெட்ட சக்திகள் இருக்குன்னு வச்சுக்க, அந்த கெட்ட சக்தி இருக்கிறவங்க கூட இதை என்ன பண்ணுங்களாம், இந்த தலையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையும் மொத்தமாக வந்து நிறைய காப்பு கட்டி எடுத்து நீங்கள் எடுத்துன்னு போய் அதை ஒரு நிழலில் போட்டு ஆற போட்டு இதை நல்லா இடிச்சுக்கணும். இடித்து இது கூட வந்து நாட்டு மருந்துகளை கருப்பு குங்குலியம், வெள்ளை குங்குலியம், பால் சாம்பிராணி, ஜவ்வாது இதெல்லாம் போட்டு இதை தினமும் வீட்டில் பொடி போட்டுட்டு புகை போட்டு வந்து காலையில் மாலை விலை கொளுத்திட்டு வந்து அந்த வீட்டில் இருக்கிற தீய சக்திகளாக வெளியே போயிடும். அதுக்கும் இந்த மூலிகை பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதில் இருக்கிற தண்டு கூட என்னை பொறுத்தவரை இந்த அடி வேரிலேருந்து இது வரையும் நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா தாயத்தில் போடும்போது ஒரு ஆளுக்கு ஒரு வேரை தான் பயன்படுத்தணும். நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை 10 பேருக்கு போட்டோம்னா நிச்சயம் வேலை செய்யாது. அதனால் நீங்கள் ஒரு மூலிகை எடுக்கும்போது வடக்கு போகிற வேரை எடுத்துங்க, இல்லை முழுசாக சின்னதாக இருக்குது அதை எடுத்து நீங்கள் போட்டுக்கணும். கண்டிப்பாக வாழ்க்கையில் இது ரொம்ப ரொம்ப விசேஷமான மூலிகை. இதுக்கு அதீத சக்தி இது இருக்குது. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துல நத்தச்சூரி, அந்த காலத்துலலாம் நத்தச்சூரி நத்தச்சூரின்னு ரொம்ப பிரபலப்படுத்தினாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா இது கிடைக்காது, நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. இன்றைக்கி ஈஸியாக கிடைச்சிருச்சு, வெள்ளை ஈஸியாக கிடைக்குது, எல்லா ஊருங்களும் இருக்குது பாருங்கள். அதுதான் தாதர் கட்டன்னுவாங்க, அதுதான் இது நத்தச்சூரின்னுவாங்க. இதிலே வந்து தலை வந்து ஒவ்வொரு ஏரியாவில் தண்ணிக்கிற இடத்துல ஒரு வளர்ச்சி தெரியும், தண்ணி இல்லாத ஒரு இடத்துல டிஃப்ரெண்ட் தெரியும். இதில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் இதை கூட பாருங்கள் நத்தச்சூடி இல்லைன்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் நத்தச்சூடி இல்லைன்னு நினச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாதர் கட்டை. ஆனால் நாங்கள் வந்து இது மாந்திரிகத்துக்கு நிறைய விஷயத்தை பயன்படுத்துகிறோம்.
அதனால் நாங்கள் அனுபவித்து நிறைய பேர் கொடுத்து சக்ஸஸ் ஆன பின்னாடி தான் சொல்கிறேன். ஏன்னா ரகங்கள் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு யூடியூப்பில் பார்க்கும்போது இது இல்லை இன்னொன்று அது இதுன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரையும் இது எப்படி இருக்கோ அதே மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்து தயவுசெய்து போட்டுக்கலாம், தப்பே இல்லை. இதை வந்து யார் ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த மாந்திரிகம் குறி சொல்கிறவங்களாம் டாப் உயர்நிலை போகலாம். அதே மாதிரி நம்ம சொல்கிற வாக்குக்கெல்லாம் பலிக்கும். இந்த பேச்சு போட்டி, திறமை பேச்சு போட்டிக்கிறவங்க எல்லாமே, இந்த கவிதையை எழுதுறவங்க, இல்லை வந்து இந்த நடனம், இந்த பாட்டு பாடுறவங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மூலிகை பயன்படுத்தலாம். ஏன்னா நத்தைச்சூரி வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை, ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பவர், அதிகமான பவர், அதீதமான சக்தி இதுக்கு இருக்குது. இது வந்து நீங்களும் பாருங்கள், காட்டு ஓரம் நிலத்துங்களில் எங்கேயாவது இருக்கும், எடுத்து முறைப்படி பண்ணிக்கங்க. நிறைய பேருக்கு மாந்திரிகம் தெரியாதவங்க சாப நிவர்த்தி பண்ண முடியாது. அவங்களாம் உங்கள் குலதெய்வ பேரை போட்டு எடுத்து பயன்படுத்திங்கன்னா தெரிஞ்சவங்க தான் இதை வந்து அப்படியே எடுக்க முடியாது. தெரிஞ்சவங்க வந்து எல்லாத்தையும் கட்டுறவங்க வந்து முறையை எடுக்கணும். தெரியாதவங்க உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லி விநாயகர் பேரை சொல்லி எடுத்து நீங்கள் தாயத்தில் போடுறதோ மற்ற விஷயங்கள் பயன்படுத்திக்கோ. இன்னொன்று பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் வந்து அந்த மந்திரங்கள் முறைகள் இருக்குது. அந்த மந்திரங்கள் வந்து உரி ஏற்றும் போது அந்த உள் வாங்கிக்கும். உள் வாங்கிட்டு நம்ம கொடுக்கும்போது அந்த மந்திரத்தில் நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அது உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் முடிஞ்ச வரையும் மந்திரங்கள் ஜபிச்சு இதை பண்ணுறவங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த மூலிகை எல்லாரும் பயன்பெறுங்க. வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா கடவுள் நமக்கு இந்த மூலிகைகள் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு மக்களுக்கு பயன்பெறத்துக்காக இது யூஸ்ஃபுல்லாகும். இதை தவறான வழியில் பயன்படுத்தாத மக்கள் நலனுக்காக நிறைய வீடியோக்களை நான் நிறைய மூலிகைகள் பற்றி சொல்லியிருப்பேன். இதை வந்து நீங்களும் பார்த்து எடுத்து பயன்பெறுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.